கோடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு May பதினேழு இன்று இந்த திடலில் நடக்கக்கூடிய மலர் கண்காட்சி தான் இதோட பிரதானமான பிரதானமான ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய அந்த பிரையண்ட் பார்க் வளாகத்தில் இருக்கக்கூடிய மலர் அலங்காரங்கள் எல்லாமே நம்ம பார்த்து கண்டு ரசிக்கும் வகையில் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதை ஒரு சின்ன ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு உங்களோட பார்வைக்கு சமர்ப்ப சமர்ப்பிக்கப்படுகிறது. இணைந்திருங்கள் நண்பர்களே. நேற்று அமைக்கப்பட்ட இந்த அலங்கார மலர் செடிகள் அந்த அது ஒரு காணொலியில் நம்ம போட்டிருந்தோம். நேற்று இரவு முழுக்க வேலை செஞ்சு ஒவ்வொரு இடத்துல வச்சுருக்கக்கூடிய அந்த தொட்டிகளில் வச்சுருக்கக்கூடிய அந்த பூக்களோட பேரோடு வச்சுருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இது டியூலிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. டியூலிப்ஸ் ஃப்ளவர்ஸ் கண்ணையும் கவரையும் கருத்தையும் கவர்ற மாதிரி இருக்குது. லில்லி ஃப்ளவர்ஸ், இது ஒரு வகையான அல்லி பூக்கள். அல்லி பூக்கள் அதில் வந்து பல வண்ணங்கள் இதில் பா காண முடியுது. எல்லோ கலர், மற்றபடி ஒரு பிங்க், ரோஸ் கலர்ஸ் எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு அழகிய வடிவமைப்பு. அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ், எஸ்டோமா அப்படின்னு சொல்லக்கூடிய flowers, eustoma flowers, daisy blue. இந்த டெய்ஸி ப்ளூ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு இங்கிலீஷ் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது தொடர்ந்து இருக்கிற கிளாடியஸ் ஃப்ளவர்ஸ், இது எல்லாமே மலை வாசஸ்தலங்களில் இருக்கக்கூடியது. தரைத்தளங்களில் இருக்கக்கூடிய மற்ற வகை பூக்கள் இந்த ஊரில் உள்ள கிளைமேட்டுக்கு விளையாது. ஆனால் இந்த வகையான பூக்கள் மலை பிரதேசத்தில் மட்டும்தான் இருக்கும். இது நல்ல ஒரு rose, red rose, rose heart pink அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காம்பினேஷன் ஆஃப் ஃப்ளவர்ஸ், வண்ண வண்ண பூக்கள். இதில் வந்து ஒரு சிறப்பம்சமாக இந்த இடத்துல அந்த ஹார்டின் ஷேப் ஒரு ரெண்டு வச்சுருக்காங்க, இணைந்த இதயங்கள். எல்லாம் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்து இந்த இடத்துல அந்த பூக்களை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறத காண முடியுது. செல்ஃபிஸ் எடுத்துக்கிறாங்க. Carnation flowers, gerbera, bird of paradise, இந்த மண்ணின் மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர்ட் ஆஃப் பாரடைஸ். இது போல் பல வண்ண பூக்கள் இந்த ஸ்டால் முழும் முழுதுமாக நிரம்பி இருக்கு. Wow, what a climate!
ரொம்ப தூய்மையாக பராமரிக்கப்பட்டிருக்கு இந்த ஆண்டு. பொதுவாகவே இந்த மக்கள் அதிகமாக கூடும் நேரங்களில் மிகப்பெரிய குப்பை தொட்டியாக காணப்படக்கூடிய இந்த லான் அதிசயத்தக்க வகையில் தூய்மையாக இருக்குது. இந்த பராமரிப்பு வந்து உண்மையிலே மனதுக்கு நிறைவாக இருக்குது. அருமையான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுது. இது மலர் கண்காட்சியோட மற்றொரு பகுதி, சிறு சிறு தொட்டி போட்டிகளுக்காக வைக்கக்கூடியது. இது பல்வேறு தோட்டங்களில் விளைந்து வரக்கூடிய பூக்கள் எடுத்து இது வந்து இந்த ஒரு காம்படிஷனுக்காக வேண்டி வைப்பாங்க. வா இந்த கோடை விழா இறுதி நாட்களில் இந்த பூக்களுக்கு பரிசுகளை வழங்குறதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். இது தவிரவும் காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஆந்தை, இந்த டைனோசர், கொரிலா ஒரு சிறப்பம்சமாக இதில் இருக்குது. மிக அற்புதமான ஒரு மலர் அலங்காரம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹைலைட்டட் ஃப்ளவர் டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லலாம். பாண்டா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. பாண்டா கரடிகள், காய்கறிகளால் செய்யப்பட்ட இந்த மயில். இது தவிர இங்கே விளையக்கூடிய பல வகைகள் எல்லாமே டிஸ்பிளே பண்ணாங்க. பீச்சஸ், ஸ்ட்ராபெரி இது போன்றது, மற்றும் மஷ்ரூம்ஸ். இது சுய உதவி குழுக்கள் தயாரிக்கக்கூடிய வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் இதில் வச்சுருக்காங்க. பேஷன் ஃப்ரூட், இந்த பேஷன் ஃப்ரூட் சுகரை கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இது தவிர ப்ளம், கொடைக்கானல் ப்ளம்ஸ் வெரைட்டிஸ், இது எல்லாமே ஒரு போட்டிக்காக வச்சுருக்கக்கூடியது. பப்பாளி பழங்கள், மாதுளைகள், டிராகன் ஃப்ரூட்னு சொல்லக்கூடியது டிராகன் ஃப்ரூட் இங்கே விளைச்சல் இருக்குது. லிச்சி லிச்சி ஃப்ரூட்ஸ், காய்கறி, பூசணிக்காய் அலங்காரங்கள். இது ஸ்பைசஸ், கோடை மலை ஸ்பைசஸ் எல்லாமே. Black pepper, cardamom, hills garlic, black pepper போன்றவை. மலை வாழை பழங்கள். இது தவிர இங்கே உள்ள வெஜிடபிள்ஸ், பீன்ஸ், கேரட்ஸ், இது போன்ற எண்ணற்ற பல வகைகள். அற்புதமாக ஒரு பைனாப்பிள் ட்ரீ ஒன்று பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இருக்கக்கூடிய தொடர்ந்து இருக்கக்கூடிய வேளாண் உல உழவர் நலத்துறை தோட்டக்கலை மலை பயிர்கள் இந்த கண்காட்சி மையம்.
ये तो नहीं का ये
ஆட்டு பண்ணை சார்பாக வைக்கப்பட்டுள்ள அந்த விஷயங்கள் எல்லாமே. இது தவிரவும் பல்வேறு ஸ்டால்கள் இருக்கின்றன. இந்த மலர் கண்காட்சி திடலில் இவ்வளோதான் இன்னைக்கு. எல்லா ஓய்வு நேரங்களில் சாப்பிட்றதுக்காக வேண்டி சிற்றுண்டி வகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. ஜூஸ் கடைகள் மற்ற மலை தேர் மக்காச்சோள கடைகள் அப்படின்னு சொல்லி. இந்த வேலைகளில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வரத்திருந்து இந்த பூங்கா முழுக்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி போகிற அளவுக்கு பின்னு விழுந்தால் பின்னு எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு ஆண்டுமே இருக்கும். இந்த ஆண்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவலை. ஆங்காங்கே ஒரு சில பயணிகளை மட்டும்தான் இங்கே நம்ம கண்ணில் பார்க்க முடியுது. கூட்டம் குறைவான ஒரு நிலை தான் இப்போது நமக்கு ஃபுல்லாகவே தென்படுது. இந்த முதல் நாள் ஃப்ளவர் ஷோ கண்காட்சி வரக்கூடிய தொடரும் நாட்களில் எந்த அளவுக்கு இருக்குன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது தவிர இந்த கிளைமேட் கண்டிஷன் ஒன்று, பல்வேறு காரணங்களால் ஓரளவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை பார்க்க முடியுது. இதுதான் இந்த முதல் நாளோட நிலை.
இதைத் தொடர்ந்து இன்னும் பத்து நாளைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த பிரையண்ட் பூங்கா வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் உள்ளது.
மாமா.
ம்
அது.
ஸோ வரக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் இந்த பகுதிக்கு மக்கள் வரத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திப்போம் நண்பர்களே. இந்த முதல் நாள் முதல் காட்சி போல பிரையண்ட் பூங்கா வளாகத்திலிருந்து ஒரு சிறு சிறப்பு தொகுப்பாக இந்த காணொலியை வச்சுருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு தொகுப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.